ராகினி அஜயும் கல்யாணம் ஆன கையோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து ரொம்பவே கோவமாக இருக்கிறாரு. வீட்டில் யாருமே வந்து அவங்களோட பேசுகிறதில்ல. சித்தப்பாவை பிடிச்சி நல்லாவே தாத்தா திட்டி விட்றாரு. இந்த மாதிரி நாங்கள் தான் உங்களுக்கு முக்கியம் இல்லையே, மறுபடியும் எதுக்கு நாங்கள் உங்ககிட்ட பேசணுங்கிற மாதிரி எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. அஜயோட அம்மா மட்டும் சரி பெத்துட்டோமே அஜய்ங்கிற காரணத்தினால அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வந்து அந்த காலையில் ரொம்பவே லேட்டாகவே எந்திரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி காவேரி கிளம்பிடுறாங்க. என்ன காவேரி எங்கேயோ கிளம்பிட்ட போல அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இவ ஒன்றுமே பேசாமல் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சித்திகிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஒரு காஃபி வேணும் அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன இவ எந்திரிச்சு சீக்கிரமே இவ எல்லா வேலையும் பண்ணுவான்னு பார்த்தா கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் இப்படி கேட்குறாளே அப்படின்னு சொல்ல உடனே இந்த அன்பு வந்து வக்காலத்து வாங்கிட்டு மருமகளுக்கு இந்த மாதிரி பணக்கார வீட்டில் இருந்த பொண்ணு அதான் அப்படி கேட்குறா, போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கேட்குறாரு, என்னம்மா காவேரி கிளம்பிட்டியா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதோட விஜயும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஃபீஸ் போகிறத அந்த ராகினி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இந்த வீட்டில் மரியாதையே இல்லை, நம்மளுமே படிச்சிருக்கோம், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இந்த வீட்டிலேயே உட்காந்துட்ருக்கேன். அதே மாதிரி காவேரி ஆஃபீஸ் போயிட்டா நம்மளுக்கு இங்கே என்ன வேலை, அவளை டார்ச்சர் பண்ணுறதுக்காகத்தானே நம்ம இங்கேயே வந்தோம், நம்மளுமே ஆஃபீஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஆனால் அஜய்க்கு வந்து நம்ம ஆஃபீஸ் வர்றது தெரியக்கூடாது, நம்ம போய் அங்கே போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இவங்க பேசாமல் இருந்துடுறாங்க. அஜய் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் நான் தனியாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு அஜய் ரொம்பவே முறுக்கிட்டு சொல்கிறாரு. பணக்கார வீட்டு மருமகனாகவும் ரொம்பவே அஜய்க்கு திமிரு வந்துடுது. நான் தனது தனியாக வரியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜய் போனதுக்கப்புறம் ராகினி கொஞ்ச நேரம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாட்டி கேட்குறாங்க, இது எங்கே கிளம்பி போகிறா அப்படின்னு கேட்கும்போது என்கிட்ட எதுவும் சொல்லலாமா, அவள் பாட்டு கிளம்பி போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்கிறாங்க பாட்டிட்ட. என்னடி நீ இப்படி இருக்க, இவ இப்பயே வந்து உனக்கு அடங்காமல் இருந்தா அப்புறம் எப்படி உனக்கு அடங்குவா, உன் பையனும் உன்கிட்ட அடங்காமையாக வளர்ந்துட்டான், மருமகளையாவது ஒழுங்காக வச்சுக்க, அவகிட்ட எங்கே போகிற என்னன்னு கேளு அப்படின்னு கேட்கும்போது இவங்க போய் கேட்குறாங்க ராகினிட்ட, அம்மா ராகினி எங்கே போகிறா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் ஆண்டி உங்ககிட்ட நான் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்னு ரொம்பவே திமிரா பதில் சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. ஏம்மா ஏம்மா என்னைய போய் கேட்க சொன்னீங்க, பார்த்தீங்களா எனக்கு கொஞ்சமாவது அவன் மரியாதை கொடுத்தாளான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்கிறாங்க. இவங்க கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனால் அங்கே ஆஃபீஸில் நுழையிறாங்க. உள்ளே நுழையும் போதே அங்கே ஆஃபீஸில் உள்ள எல்லாரும் காவேரியை அப்படி மரியாதையோடு நடத்துகிறாங்க. மேடம் மேடம் சொல்லிட்டு ஒன்றா ஓடி போய் கேட்குறாங்க. காவேரியும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிறா. இங்கேயும் வந்து அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளா, நம்மளுக்கு முன்னாடியே வந்ததுனால அவன் மேலே எல்லாரும் கண்டிப்பாக இதாக தான் இருப்பாங்க. நம்ம போகும்போதே ரொம்பவே ராங்கியாக இதாக தான் நடந்துக்கிறணும், இவங்ககிட்ட போய் சிரித்து பேசினோம்னா நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, இந்த காவேரியை விட நம்ம தான் வசதி அப்படின்னு இந்த ஆஃபீஸில் எல்லாரும் நினைக்கணும், அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்னு உள்ளக்க ரொம்பவே ஸ்டைலாக நடந்து போய் அவங்களா சோஃபாவில் உட்காந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு சார் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, மேடம் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது நான் அஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்டைலாக சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. என்ன அஜயோட ஒய்ஃப்னு சொல்கிறேன், அவர் பாட்டுக்கு போகிறாரு, எந்த இங்கே நிறைய அஜய் இருப்பாங்களோ ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே திரும்ப போய், ஹலோ நான் அஜயோட ஒய்ஃப்னு சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு என்னை விஷ் பண்ணாமல் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ராகினி. விஷ் பண்ணணுமா, எந்த அஜயோட ஒய்ஃப்? ஓ நம்ம நினச்சது கரெக்டு தான் போல், இங்கே 2-3 அஜய் இருப்பாங்க போலன்னு நினச்சிட்டு இந்த ஆஃபீஸோட ஓனர் அஜய் இருக்கார்ல அவரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அந்த சார் சொல்கிறாரு, இந்த ஆஃபீஸில் ஓனர் ஒருத்தவர் தான், விஜய் மட்டும்தான். ஓ விஜய் சாரோட பேரை தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, அப்படியே இருந்தாலும் காவேரி மேடம் தானே அவங்களோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது இந்த ஆஃபீஸோட ஓனர் ஒருத்தவர் தானா, என்ன சொல்கிற, இந்த ஆஃபீஸ்க்கு ஷேர் எதுவும் இல்லையா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து அஜய் அதே வீட்டில் உள்ள பையன்தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அஜய் சாரை சொல்கிறீங்களா, அஜய் சாருக்கும் இந்த ஆஃபீஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவர் இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸர் மாதிரி தான் அவரும், மற்றபடி அவருக்கும் இந்த ஆஃபீஸ்க்கும் எந்த ஷேருமே கிடையாது, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கேஷுவலாக நடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவளால் நம்பவே முடியல ராகினியால். உடனே இன்னொருத்தவன்ட்ட போய் நான் அஜயோட ஒய்ஃப், அஜய்க்கு வந்து இங்கே என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காருங்கிற மாதிரி கேட்க, உடனே நீங்கள் வந்து அஜயோட ஒய்ஃப் தானே, மறுபடியும் எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீ அஜய்ன்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் சொல்கிற, அவர் உங்களுக்கு பாஸ் தானே அப்படின்னு கேட்கும்போது, பாஸா, அவர் எங்களுக்கு பாஸ் கிடையாது, எங்களுக்கு பாஸ் வந்து விஜய் சார் தான், காவேரி மேமும் விஜய் சார் தான் அப்படின்னு சொல்ல உடனே இவங்களுக்கு டவுட்டெல்லாம் கிளியர் ஆயிடுது. அப்போ இந்த அஜய் பேரில் எந்த இதுவுமே இல்லை போல், இவன் சும்மா ஜஸ்ட் வேலை பார்க்குற ஒரு பையன் மாதிரி தான் இங்கே இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சார்ட்டையே போய் சரி இப்போ அஜய் எங்கே அந்த மாதிரி கேட்குறாங்க. அவர் பேங்க்குக்கு பணம் போடுறதுக்காக போயிருக்காரு, விஜய் சார் தான் அனுப்பி வச்சுருக்காங்க, அவருக்கு இந்த ஆஃபீஸில் எந்த வேலையுமே கிடையாது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை மட்டும் தான் கொடுப்பாரு, அதையுமே அவர் ஒழுங்காக செய்யவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே போட்டு விட்டு போயிடுறாரு அவர். அதுக்கு இந்த மாதிரி கேவலமான ஒரு இதோடு இருக்கிறதுனால தான் நம்மளை யாருமே உள்ளே வந்தோன்னு மதிக்கலையா, நம்ம பாட்டுக்கு பகுமானமாக நம்ம இந்த ஆஃபீஸோட ஓனரோட ஒய்ஃப்னு நினச்சிட்டு வேகமாக வந்துட்டோம், இந்த மாதிரி வந்ததுனால தான் இவனை பற்றி உண்மையே தெரிஞ்சிச்சு, இன்னைக்கு வீட்டில் இருக்க அவனுக்கு கச்சேரின்னு சொல்லிட்டு வெளியே கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்பா நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, இவனுக்கு இந்த ஆஃபீஸில் எந்த ஷேருமே கிடையாதான், அதே மாதிரி ஓனர் வந்து விஜய் தானா, மறுபடியும் இவனுக்கு எந்த இதுவுமே கிடையாதான்ப்பா, இவன் ஒரு எடுபிடி மாதிரி தான்ப்பா அந்த வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ராகினி சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாமே உண்மை தானா, நல்லாவே விசாரிச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, இவன்கிட்ட ஒரு சொத்துமே இல்லைன்னு தான்ப்பா எனக்கு தோணுது, ஆஃபீஸ்லேயே ஒரு ஷேரும் இல்லைன்னா அவனுக்கு வீட்டில் எப்படிப்பா இருக்கும், நம்ம இப்படி ஏமாந்துட்டோன்னு சொல்லும்போது திரும்பவும் அந்த காவேரினால நீ ஏமாந்துட்டே நான் சொல்லத்தானே செஞ்சேன், நல்லா விசாரிச்சுக்கலாம், நீ வந்து அவளை பழி வாங்கணும்னு எண்ணத்தோட அந்த வீட்டுக்குள்ளே போகாத, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணாதம்மான்னு நான் சொல்லத்தானே செஞ்சேன், நீ தான் கேட்கல, எனக்கு அஜயை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இப்போ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அப்பா நீங்கள் உடனே கிளம்பி அந்த வீட்டுக்கு வாங்க, நம்ம அங்கே வச்சு பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, உடனே இந்த பசுபதியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி ராகினி போய் எல்லாரையும் வர சொல்கிறாங்க. எல்லாரும் இங்கே வாங்கன்னு சொல்லி ஹாலுக்கு கூப்பிட உடனே எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வர அங்கேருந்து விஜயும் காவேரியும் ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வந்துடுறாங்க. பார்த்தா அந்த பசுபதியும் கரெக்டாக வந்துடுறாரு. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன உண்மை தெரிஞ்சாகணும், வந்த ரெண்டாவது நாளே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நீ வாய மூடு, நான் உன்கிட்ட பேசலை, நான் எங்கள் தாத்தாட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். இங்கே என்ன நடக்குது, இங்கே அஜய்க்கு வந்து எந்த சொத்தும் இருக்கா இல்லையா, அஜய் வந்து என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டானா அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்கிற, எந்த சொத்து இருக்குன்னு உன்கிட்ட சொன்னாங்க, அஜயும் அவங்க அப்பாவும் எந்த சொத்து உன்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்கங்கிற மாதிரி தாத்தா கேட்க, எந்த சொத்து இருக்கிற மாதிரி நீ என்கிட்ட சொல்லலை, ஆனால் இந்த வீட்டு பையன் தான் அவர், ஆஃபீஸில் அவருக்கு எந்த ஷேரும் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. யாராலையும் எந்த பதிலும் சொல்ல முடியல அப்படின்னு நிற்கிறாங்க. பசுபதி உடனே வந்து எங்கே அந்த அஜய்ன்னு கேட்குறாரு. அஜய் ரூமில் தான் இருக்கான். அன்பை கூப்பிடுறாங்க. அன்பை வந்து நிற்கிறாரு. அன்பு சொல்கிறாரு, இப்போ என்னம்மா, யார் உங்ககிட்ட என்ன சொன்னா, எதுக்காக அப்படி கத்துற அப்படின்னு கேட்க, உடனே இந்த ராகினி சொல்கிறாங்க, அப்பா என்கிட்ட இவர்கிட்ட என்னால் பேச முடியாது, நீங்களே பேசுங்கன்னு சொல்ல, ஓ ஐயோ ஐயோ அன்பு, என்னை நல்லாயே ஏமாத்திட்டே இல்லை நீ, உனக்கு நிறையா சொத்து இருக்குது அப்படி இப்படின்னு என் பொண்ணுக்கு என்னமோ தியாகம் பண்ணுற மாதிரி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சில, பார்த்தா இப்போ தான் தெரியுது உன் பேர்லையும் உன் பையன் பேர்லையும் எந்த சொத்துமே இல்லைன்னு. நான் நல்லா நிறையா சொத்து இருக்கிறவங்கள பார்த்து வளைச்சி போடலான்னு சொல்லிட்டு என் பொண்ணை ஏமாற்றி இப்படி கல்யாணம் பண்ணிட்டியா நீ அப்படின்னு கேட்க, உடனே அன்பு, என்னது நாங்கள் ஏமாற்றிட்டோமா, இந்த மாதிரி எத்தனையோ தடவை உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி எத்தனையோ தடவை நின்றுச்சாமே, கொடைக்கானலில் வச்சு தான் நானே கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு என் பையன் வாழ்க்கை கொடுத்துருக்கான், அப்படி இருக்கும்போது என் பையனை நீங்கள் தெய்வமாக தொட்டு வணங்கணும், உங்களுக்கு வந்து சொத்து ரொம்ப முக்கியமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் இவ்வளோ சொத்து வச்சுருக்கீங்கல்ல, அதில் பாதியை வந்து என் பையனுக்கு எழுதி வைங்க, இதில் என்ன இருக்குது, என் பையன்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா என்ன, நீங்கள் எழுதி வச்சுட்டா என் பையன் பணக்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் வந்து நல்லா வாய்க்கிலே சிரிக்கிறாரு. என்ன விஜய் நல்லாவே சிரிக்கிறீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்க, ஆமாம் நீங்கள் தானே அந்த கல்யாணத்தை அவசர அவசரமாக நடத்துனீங்க, இப்போ எங்கள் தாத்தாவை கூப்பிட்டு கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, ஏன் நீங்கள் எல்லாத்தையும் விசாரித்து நீங்கள் பண்ண மாட்டீங்களா, ஓ நீங்கள் பல பேர் சொத்தை ஏமாத்துனதுனால உங்களை ஒருத்தவன் ஏமாத்திருக்கான், இதான் நடந்திருக்கு, வா காவேரி உள்ளே போகலாம் அப்படின்னு கேட்க, அப்போ இந்த வீடு சொத்து இதெல்லாம் வந்து யாரோடது, இதில் தாத்தாவோட மக ராதாவுக்கு எந்த பங்குமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நம்ம விஜய் சொல்கிறாரு, இது எல்லாம் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சம்பாரித்து எனக்காக வச்சுட்டு போனது, அது மட்டும் இல்லை, இதில் முக்கால்வாசி சொத்து எங்கள் அப்பாவிட்டு கிடையாது, நான் ஏன் சொந்த காலில் நின்று நானாக உழைச்சி சம்பாரிச்சது, அதெல்லாம் உழைக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
தாத்தா இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அஜய் பேரில் எந்த சொத்துமே கிடையாதுங்கிறத நீங்களே உங்கள் வாயால் சொல்லிடுங்கன்னு சொல்ல உடனே தாத்தாவும் இது எல்லாமே விஜய் தன்னோட சொந்த உழைப்பால் சொந்த காலில் நின்று சம்பாரிச்சது, என் பையனோட சொத்து கூட கிடையாது, என் பையனோட சொத்து அவன் இறந்ததோடையே எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு, இது எல்லாமே விஜய் தன்னோட சொந்த காலில் நின்று சம்பாரிச்சது. அதே மாதிரி விஜய் ரொம்பவே திறமையான பையன், அஜய் மாதிரி கிடையாது. அஜய் எப்படியாவது தேத்திரணும், தன்னை மாதிரி கொண்டுட்டு வந்துடணும்னு நினச்சி அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணான். அதுக்கப்புறம் கூட கல்யாணத்தை வச்சுக்கிறலாங்கிற மாதிரி அவன் சொன்னான். இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும், கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி போடுவோம், இவனுக்கு பொறுப்பு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே பண்ணிக்கிறலான்னு சொன்னான். ஆனால் வந்து இந்த அஜய் கேட்கவே இல்லை. திடீர்னு ராகினி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இப்போ எங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் யார், எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தாத்தாவும் போயிடுறாரு. உடனே இந்த பசுபதி அன்பரசு சட்டையை பிடிச்சிட்டு என்னை நீ நல்லாவே ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை போட்டு குலுக்குறாரு. ஆமாங்க ஏமாத்தியாச்சு, இப்போ என்ன உங்களுக்கு உங்கள் பொண்ணை என்ன செய்ய போகிறீங்க, கூட்டிகிட்டு போய் வேறு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா? ஏதோ என் பையன் உங்கள் பொண்ணு மேலே இப்படி ஆசைப்பட்டு எல்லாமே பண்ணிட்டான், அதுக்காக இப்படி பண்ணுவீங்களா நீங்கள்? உங்ககிட்ட தான் நிறைய சொத்து இருக்குல்ல, இவனுக்கு ஒரு நல்ல ஆஃபீஸ் எதையாவது வச்சு கொடுத்து விஜய் மாதிரி பெரிய ஆளானா ஆயிட்ட போகிறான், அதுக்காக நீங்கள் ஏன் இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? ஏற்கனவே சின்ன சின்னசுக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுக்க, அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம தான் எதையாவது பார்த்து பண்ண முடியும்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இந்த அன்பரசு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ச்சே இப்படி ஆயிடுச்சே, வாமா வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு இந்த ராகினியை கையை பிடிச்சி இவர் இழுக்கிறாரு பசுபதி. அதுக்கு உடனே ராகினி கையை தட்டி விட்டுட்டு, அப்பா அவங்க சொல்கிறதுலையும் என்ன தப்பு இருக்குது, இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா சொத்து இருக்குது, இவனுக்கு எதையாவது ஒரு ஆஃபீஸை வச்சு கொடுங்க, இவன் அதுலேயும் நல்லா வரலைன்னா அதுக்கப்புறம் பார்ப்போம், இவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். அதை விட எனக்கு முக்கியமானது இந்த காவேரி இந்த வீட்டில் இருக்கிற வரை நானும் இந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும். ஆனால் இவனை கல்யாணம் பண்ணிவிட்டு நான் வாழ்கிறதுக்கு ஒன்றும் வரல, அவளை நான் பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்போ கூட பாருங்கள், இந்த விஷயத்த முன்னாடியே நம்மக்கிட்ட சொல்லியிருக்கலாம், ஒரு பிச்சைக்காரனை என் கையில் இப்படி கட்டி வைக்கணும்னு அவள் குறியாகவே இருந்திருக்கா, அதனால தான் அவள் இந்த உண்மையை நம்மக்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கா. நான் வந்து இவனை பணக்காரனை ஆக்கி காட்டுறது தான் என்னோட முக்கியமான வேலை. அதே நேரத்தில் விஜயும் காவேரியவும் ஒட்டு உறவு இல்லாமல் பிரிக்கிறது தான் எனக்கு இங்கே முக்கியமே. நான் அந்த அஜயோட வாழ்கிறனோ இல்லையோ, நான் காவேரியை விஜய்கிட்டேருந்து கண்டிப்பாக பிரித்தே ஆகணும், அதுக்காகவாவது இந்த வீட்டில் இருக்கணும், நான் உங்களோட நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. நான் சொல்கிற எதையுமே நீ கேட்காதம்மா, உன் வாழ்க்கையை நீயே சீரழிச்சுக்கன்னு சொல்லிட்டு பசுபதி கிளம்பி போயிடுறாரு. ஒரு வழியாக அந்த ராகினிக்கு அஜயை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சு இவங்க வந்து அப்படியே கொந்தளிச்சு போயிடுறாங்க. இனிமேல் வீட்டில் ராகினியால் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.